இன்னும் எத்தனை நாளைக்கு எனக்கு இந்த தண்டனை கார்த்தி?
ஒருவேளை எங்க அக்கா மேல எந்த தப்பும் இல்ல, அவங்க கொலை செய்யலன்னு நீ நம்புனா நம்ம பழைய மாதிரி ஆகலாம். அது வரைக்கும் இப்படிதான். சரி, பேசியாச்சுல, கிளம்பலாமா?
கார்த்தி நில்லுங்க ப்ளீஸ். உங்க அக்கா இந்த கேஸ சந்திச்சுதான் ஆகணும். ஆனா அதையே நமக்குள்ள பிரச்சனையா இருக்கணும் கார்த்தி. அவங்க தப்பு செஞ்சிருக்காங்க. அதுக்கான தண்டனை அவங்களுக்கு வாங்கி கொடுக்க அவங்கள நீதிமன்றத்துல நிக்க வைக்க வேண்டியது என்னோட கடமை. அங்க அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம், இல்லைன்னா வெளியே வரலாம். அது என்னோட கையில இல்ல கார்த்தி. ஒருவேளை அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிட்டா அப்ப நம்மளோட வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம ஆகணுமா? நீங்க என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஆனா நாளைக்கு நம்ம குழந்தையே வளர்ந்து பெரியவனாகி ஒரு குற்றம் செஞ்சாலும் அவனும் சட்டத்துக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறவன் நான். அதுதான் என் வேலையோட குணம். அத புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
நாம முத முதல்ல பார்த்த அன்னைக்கு நம்ம பர்சனல் லைஃப்ல உன் வேலையை கொண்டு வர மாட்டேன்னு என்கிட்ட சொன்ன. அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
அதை எப்படி மறக்க முடியும் கார்த்தி? உங்ககிட்ட சொன்ன எதுவுமே பொய் இல்ல. அதெல்லாம் நான் மறக்கவும் இல்ல. உங்க அக்கா கேஸ நானா தேடி போகல, என்ன நம்புங்க. ஒரு கட்டத்துல நான் தான் இதை செஞ்சாகணும்னு கட்டாயம் ஏற்பட்டது. இல்லனா பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதியே கிடைக்காம போயிருக்கும். என் மனசாட்சிக்கு தெரிஞ்சே அதை நான் எப்படி அனுமதிப்பேன் கார்த்தி? நீங்களா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க சொல்லுங்க கார்த்தி? நானும் நீங்களும் மத்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு நினைக்காத நாளே இல்ல. அததான் நீங்களும் விரும்புறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் எதுக்கு நமக்குள்ள இந்த பிரிவு?
உமா அக்கா என்ன வளர்த்தவங்க பத்ரா. அவங்க பெத்த பொண்ணை கூட விட்டுட்டு பிரிஞ்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் என்னை விட்டு பிரிஞ்சதே இல்லை. அவங்க தன்னோட எதிர்காலம் என்னன்னு தவிச்சிட்டு இருக்கிறப்போ என்னால அவங்க முன்னாடி உன் கூட சந்தோஷமா வாழ முடியாது பத்ரா. உன்னை நேசிக்கிறவங்களுக்கு நீ அதை செய்வியா?
சரி, நாம புருஷன் பொண்டாட்டியா இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு நல்ல நண்பர்களா இருக்கலாம்ல. நான் உங்களுக்கு ஒரு மனைவியா எல்லா விதத்திலயும் சப்போர்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன செய்யறது, இந்த விதி நம்ம விஷயத்துல வேற மாதிரி நினைக்குது. நானும் நீங்களும் எல்லார் மாதிரியும் சேர்ந்து சந்தோஷமா வாழ டைம் ஆகலாம். ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு கார்த்தி, அது வரைக்கும் நான் காத்திருப்பேன். யார் தடுத்தாலும் யார் பிரிக்க பார்த்தாலும் நான் உங்களுக்காக காத்திருப்பேன்.
சொன்னாங்க. ஆ, கொடுத்து அனுப்பிச்சிடுறேன் கண்ணன். ஆ, okay okay. ஏழை எத்தனை மணிக்கு முடியும்?
ஒரு 5-6 மணிக்கு முடியும் சார்.
இன்னும் எத்தனை இருக்கு?
ஒரு 7-8 இருக்கும், அவ்வளோதான் சார்.
என்ன
முதலாளி, உங்களை பார்க்கணும்னு பல முறை முயற்சி பண்ணேன், இன்னைக்கு தான் பார்க்க முடிஞ்சது. என்னை ஏன் முதலாளி வேலையை விட்டு நிறுத்துனீங்க? எனக்கு அது தெரிஞ்சாகணும்.
டேய், உன் பேர் என்னடா?
கணேஷ்.
இங்க நீ முதலாளியா இல்லை நான் முதலாளியா? இத்தனை பேர் கஸ்டமர் நின்றுட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம முதலாளின்னு கூட பார்க்காம குரலை உசத்தி பேசுற பண்ணாட பரதேசி.
முதலாளி, திடீர்னு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு உன்னை வேலையை விட்டு தூக்கியாச்சுன்னு சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்? இந்த சிஃபனுக்காக நாயை உழைச்சிருக்க முதலாளி, நான் என்ன தப்பு பண்ணேன்?
டேய், ஒருத்தனை வேலையில வைக்கிறதும் அவனை வேலையை விட்டு தூக்குறதும் ஏன் விருப்பம். பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிலே 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னா 5 நிமிஷத்துல வெளியே போயிடறான்டா. பெரிய இவன் மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கிற.
இதெல்லாம் அநியாயம் முதலாளி. எனக்கு சேர வேண்டிய சம்பள பாக்கிய பிடிச்சது போக எனக்கு கொடுக்க சொல்லுங்க. அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் மாதிரி இதை வச்சு சமாளிச்சுப்பேன். என் குடும்பமே என் வருமானத்தை நம்பிதான் இருக்கு.
டேய், அந்த பணம் எல்லாம் வர வேண்டிய நேரத்தில் தானா வரும். சும்மா இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. அவன் அவன் கடுப்புல இருக்கிறான். நான் கட்டின பில்டிங்ல 2 ஃப்ளோரை என் கையால இடிக்க வச்சுட்டானோன்னு வயிற்றுச்சல் இருக்கேன். பேசாம போயிரு.
இல்ல முதலாளி, ஒரு மாசமா அலைஞ்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு முடிவு தெரியாம இந்த இடத்துல நான் போக மாட்டேன். எனக்கு என் சம்பள பணமும் சேர வேண்டிய மட்டும் வந்தாகணும். அது வரைக்கும் இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்.
கண்ணன்,
விடுங்க விடுங்க விடுங்கன்றல, விடுங்கயா, விடுங்க, விடுங்கயா, விடுங்க என்ன, விடுங்கன்றல, விடுங்க என்ன, நான் போக மாட்டேன். விடுங்க, விடுங்கன்றல, போயா. ஏய் ஏய், எனக்கு என் சம்பள பணம் வேணும். ஏய் விடுங்கடா, நான் விட மாட்டேன்டா.
அடிங்கடா.
எனக்கு என் சம்பள பணம் வேணும். ஐயோ அம்மா, ஆ ஆ, ஏய் விடுங்கடா, டேய், ஐயோ அம்மா, ஆ ஆ,
டேய் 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 டேய், விடுங்கடா விடுங்கடா, விடு, போதுண்டா போதுண்டா, செத்துற போறான்.
ஏய்
போடா இருந்துச்சு,
சம்பள பணத்தை கேட்க வந்து ஆளை வச்சு அடிக்கிறீங்க.
போடா போடா, செருப்பு போட்டு போடா.
உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா.
ஏ போடா, டவுசரு
போலீஸை கூட்டு வரேன், போலீஸை கூட்டு வரேன்.
போடா. ஒழுங்கா நடக்க கூட தெரியல, பேச வந்துட்டான் பாரதேசி. போங்கய்யா, போய் வேலையை பாருங்கய்யா. கண்ணன், ம்.
அக்கா, இந்த சம்ம எனக்கு புரிய மாட்டேங்குது, சொல்லித்தாயேன்.
எனக்கும் தெரியல, இரு மம்மி கிட்ட கேப்போம். மம்மி,
ஆ
தம்பிக்கு இந்த சம் தெரியலையா, சொல்லித்தாங்களே.
என்னடி?
அம்மா, இவனுக்கு இந்த சம் புரியலையா?
ம், கொண்டா. இது கூட தெரியல, கூட. ஓ இதுவா? இங்க பாரு. சரி இந்தா, எனக்கு போன்ல ஏதோ மெசேஜ் வந்துட்டே இருக்கு, நான் பார்த்துட்டு வரேன். நீ ஒழுங்கா கணக்கு போடு.
ம் ம்.
ம், என்னது இத்தனை வீடியோ வந்திருக்கு?
அம்மா, வீடியோவா? எங்களுக்கும் காட்டுங்கம்மா.
இரு, கொஞ்சம் பொறுமையா இரு, நானே இப்பதான் பாக்குறேன்.
அச்சச்சோ, அடிக்கிறாங்க.
விடு, போதுண்டா போதுண்டா, செத்துற போறான்.
அம்மா, இது நம்ம தாத்தா ஆஃபீஸ் தானம்மா? ஏன் தாத்தா முன்னாடி ஒரு அங்கிள் அடிக்கிறாங்க? அந்த அங்கிள் அழுகுறாங்க, ஏம்மா?
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் போய் ஹோம்வொர்க் பண்ணுங்க. நான் திரும்பி வந்து கொஸ்டின்ஸ் கேட்பேன், நீங்க ஒழுங்கா பதில் சொல்லணும், புரியுதா? போங்க. அட போங்கன்றல, போங்க.
கஸ்தூரி அடிக்கிற? ஆ சொல்லுமா.
அப்பா என்னாச்சு? சிட் ஃபண்ட் ஆபீஸ்ல என்ன நடந்துச்சு?
என்ன நீ வாட்ஸ்அப்ல பார்த்துட்டியா? உனக்கு அனுப்பிச்சிட்டானுங்களா?
ஐயோ என்னாச்சு? ஃபர்ஸ்ட் அத சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, கம்பெனியில் ஒரு பையன் வேலை பார்த்தான், கணேசன்னு.
ஆ
அவன் நடவடிக்கை சரியில்லை, அதனால வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. கழுத வேலையை விட்டு தூக்குறப்பவே செட்டில்மெண்ட்டை பண்ணி அனுப்பிச்சிருக்கணும். அதை பண்ணலைன்னு உடனே அவன் ஆஃபீஸில் வந்து தகராறு பண்ணிட்டான். அது நம்ம மேனேஜர் எல்லாம் பிடிச்சி அடிச்சு விட்டாங்க. அதை எவனும் வேலை வெட்டி இல்லாத பையன் வாட்ஸ்அப்பில் எடுத்து ஊர் ஊராக பரப்பி விட்டான்.
ஐயோ
என்ன இந்த வீடியோ வந்ததுனால நம்ம பேர் கொஞ்சம் கெட்டு போச்சு, அவ்வளோதான்.
என்னப்பா என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களை நினைச்சு ரொம்ப கவலையாவும் இருக்கு.
ஏம்மா இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருக்கிற? இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைம்மா. அப்பா நான் இருக்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன். ஏம்மா நம்ம ஏரியா இன்ஸ்பெக்டர் நம்ம பத்ரா தானே?
ஆமா.
நான் பார்த்து பேசி சமாளிச்சுக்கிறேம்மா.
என்னப்பா நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? அவ புருஷனோட அக்காவே உள்ள தூக்கி வச்சவ.
ஏம்மா நம்ம என்ன கொலையா பண்ணிட்டோம்? இல்லை அவன் செத்து போயிட்டானா? நீ வேற, இது சப்ப மேட்ருமா. அப்பா பார்த்துக்கிறேன்ல, நீ வீணா போட்டு மனசை குழப்பிக்கிட்டு இருக்காத. நீ வேணா ஒரு வார்த்தை பத்திரா காதில் போட்டு வை, நான் பேசிக்கிறேன் மற்றதை.
ம் சரி சரிப்பா, நீங்க பத்திரமா இருங்க, என்ன வச்சிடுறேன்.
ஆ சரிம்மா. ஆ.
இந்த விஷயத்துக்கு பத்ரா ஒத்துப்பாளான்னு தெரியலையே.
ஏன் நின்னுட்டீங்க?
ஆ, நான் உள்ள வரல, நீ போய் கும்பிட்டு வா, நான் இங்கேயே வெயிட் பண்றேன்.
என்னது இது, இவ்ளோ தூரம் வந்துட்டு கோவிலுக்குள்ள வரலன்னா எப்படி? உள்ள வாங்க.
எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை.
அதனால என்ன, கோவிலுக்குள்ள போக கடவுள் மேல நம்பிக்கை இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரு டூரிஸ்டா நினைச்சு வாங்க. வாங்க.
ஓம் ஈம் கரீம் ஐம் குபேலட்சுமியை கமலதாரணியை. வாங்க வாங்கம்மா, வாங்கய்யா.
ம்,
அம்மா ஃபோன்லேயே எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. நல்ல பிரமாதமான முகூர்த்த நேரம், சீக்கிரம் பூஜை ஆரம்பிச்சிருவோம். வாங்க.
கும்பிடுங்க. ம்,
அது
ஓம் ஈம் கரீம் ஐம் குபேலட்சுமியை கமலதாரணியை தன ஆகர்ஷணியை அம்மனப்பா.
கும்பிடுங்க கார்த்தி.
ஓம் க்ளீம் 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 ஓம் கீம் கரீம் ஐம் குபேலட்சுமியை தன ஆகர்ஷணியை ஸ்வாஹ. சர்வ கல்யாணதாதாரம் சர்வ வாபத்கனவாரகம் அபார கர்ணாமூர்த்தி ஆஞ்சநேய. வாங்கம்மா, முன்னாடி வாங்க. வாங்க தம்பி, முன்னாடி வாங்கப்பா.
வாங்க.
ஆர்த்தி எடுத்துக்கோங்க. மனசுல நல்லா நினச்சிட்டு தொட்டு கும்பிடுங்க.
ம், சரிங்க.
அம்மாளுக்கு சாத்தின மாலை உங்க கையால் அவர்கிட்ட கொடுங்கோ.
ம்.
நீங்க இந்த மாலையை பிடிங்க, மாலையை மாத்திக்கங்க. தம்பி, இந்த குங்குமத்தை அவங்க நெத்தியில வைங்க, எடுத்து வைங்கோ.
எனக்கு லாங் டிரைவ்னா ரொம்ப பிடிக்கும். என் கூட பாட்டு கேட்டுக்கிட்டே அப்படியே லாங் டிரைவ் போலான்னா வருவியா?
ஆக்சுவலி எனக்கும் கார் டிரைவிங் ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
நாம ரெண்டு பேரும் லாங் டிரைவ் போறப்போ கொஞ்ச நேரம் நானும் ஓட்டுவேன், சரியா?
ம்.
கார்த்தி வாப்பா.
அம்மா.
ஆமா, சாமி தரிசனம்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
ம்,
ஆமா, பத்ரா தூங்கிட்டாளா?
ஆமாம்மா, நீங்களே எழுப்பி மேலே கூட்டு வாங்க.
பத்ரா,
ஐயோ,
என்னம்மா தூங்கிட்டியா? வாம்மா. நான் எவ்வளோ ஆசையோட உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா அனுப்பி வச்சேன். இந்த பயணம் உங்களை ஒன்று சேர்க்கும்னு நினைச்சேன். தனிமையில பேசி பழகுவீங்க, ஒத்துமையா திரும்பி வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா நான் எதிர்பார்த்து பண்ண முயற்சி எதுவும் பலன் தந்ததா தெரியலையே.
அப்படிலாம் மனசை விட்டுறாதீங்க அத்தை. இது ஒரு நாள்ல சரியாகிற விஷயம் கிடையாது. ஆனா கார்த்தி மனசுல இன்னும் எனக்கு இடம் இருக்குங்கிறத நான் இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் நம்பிக்கையை புதுப்பிச்சுக்க ஒரு நல்ல சந்தர்ப்பமா இது அமைஞ்சிருக்கு. அந்த வகையில வெற்றி தான் அத்தை.
நல்ல வார்த்தையா சொன்னம்மா. என் சாமி நம்மள கைவிடாது. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கல்ல, இனிமே நம்ம குடும்பத்துல எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். வாம்மா, வா உள்ள போலாம்.
பத்ரா இருக்காங்களா?
இன்ஸ்பெக்டர் பேர் சொல்லி கூப்பிடுறீங்க, நீங்க யாரு?
காசி விஸ்வநாதன் சம்பந்தி திருவேங்கடம் வந்திருக்கேன்னு போய் சொல்லு. போமா.
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ஆ
உள்ள போங்க சார், மேடம் வர சொன்னாங்க.
அம்மாடி பத்ரா, நல்லா இருக்கியாம்மா?
ம், உட்காருங்க.
ஆ, கல்யாணத்தப்ப பார்த்தது, அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சு. நான் கூட உன்னையும் கார்த்திக்கையும் விருந்து கூப்பிடணும்னு கஸ்தூரி கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன். அப்புறம் நம்ம விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைம்மா, நம்ம சிட்ஃபண்ட் கம்பெனியில் ஒரு சின்ன சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. தப்பு என்னமோ எங்கள் பேரில் கிடையாது.
நீங்க என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்கன்னு இன்னும் நீங்க தெளிவா சொல்லவே இல்லை.
அம்மா, உனக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் என் வாயால சொல்லணும்னு நீ நினைக்கிறேன். அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம சிட்ஃபண்ட் கம்பெனியில் கணேசன் ஒரு பையன் வேலை பார்த்தான். அவன் ஏதோ கையாடல் பண்ணான்னு அவனை வேலையை விட்டு தூக்கியாச்சு. அது ஏதோ சம்பள பாக்கி இருக்குன்னு ஓயாமல் வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருந்திருக்கான். அன்னைக்கு நான் இருக்கிறப்ப கம்பெனியில் வந்து பெரிய கலாட்டாவை பண்ணிட்டான். அது ஒரு 2 தட்டு தட்டினோம்.
ஒரு 2 தட்டு தட்டுனீங்களா? அப்படின்னா
இந்த மாதிரி பயல்களுக்கெல்லாம் தன்மையாக பேசினாலாம் வேலைக்கு ஆகாதுமா. அன்னைக்கு என்னையே ஆஃபீஸில் வந்து அசிங்கமாக பேசிட்டேம்மா. அதான் கொஞ்சம் கவனிச்சு அனுப்பிச்சோம்.
உங்க கவனிப்புல அவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆக வேண்டிய அளவுக்கு போயிருக்காரு, அது தெரியுமா?